ஒட்டன்சத்திரம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உள்ள பரப்பலாறு அணையை சுற்றுலா தலமாக அறிவித்து பூங்கா அமைத்து படகு சவாரி தொடங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தில் இருந்து பதினாறு கிலோமீட்டர் தூரத்தில் கொடைக்கானல் செல்லும் சாலையில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் இயற்கை எழில் கொஞ்சும் வகையில் மலை முகடுகளுக்கு இடையே ரம்மியமாக அமைந்துள்ளது பரப்பலாறு அணை. கொடைக்கானல் கீழ்மலை கிராமங்களான பாச்சலூர், பெத்தேல்புரம், சிறுவாட்டுக்காடு உள்ளிட்ட பகுதியில் இருந்து சிறு ஓடை ஆறாக மாறி வடகாடு மலை கிராமத்தில் உள்ள பரப்பலாறு அணைக்கு தண்ணீர் வருகிறது. இந்த அணை முற்றிலும் கற்களால் கட்டப்பட்டுள்ளது. இந்த அணையின் மொத்த உயரம் தொண்ணூறு அடி ஆகும். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சாம் ஆண்டு அப்போதைய முதலமைச்சராக இருந்த கருணாநிதியால் திறக்கப்பட்டது. அணையைச் சுற்றி அடர்ந்து வளர்ந்த மரங்களை கொண்ட மலைகள் இயற்கை அரணாக உள்ளது. இந்த அணை பகுதி சுற்றுலா தலமாக விளங்குகிறது. அணையை பார்ப்பதற்காக தினமும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் வருகை தருகின்றனர். மேலும் ஒட்டன்சத்திரம் நகராட்சி பகுதியில் மற்றும் சுற்று வட்டார கிராமங்களுக்கு முக்கிய குடிநீர் ஆதாரமாக பரப்பலாறு அணை விளங்குகிறது. இது தவிர ஒட்டன்சத்திரத்தை சுற்றி உள்ள ஆறு பெரிய குளங்களுக்கு பரப்பலாறு அணையில் இருந்து தண்ணீர் செல்கிறது. அணையை பார்வையிடுவதற்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்கு பொழுதுபோக்கு அம்சங்கள் இல்லாதால் ஏமாற்றத்துடன் திரும்பிச் செல்கின்றனர். தமிழக அரசு பரப்பலாறு அணையை சுற்றுலா தலமாக அறிவித்து வனத்துறை மற்றும் பொதுப்பணித்துறை சார்பில் பூங்கா அமைத்து அணையில் படகு சவாரி தொடங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பல ஆண்டுகளாக பொதுமக்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். விடுமுறை நாட்களில் பொதுமக்கள், குழந்தைகள் மற்றும் சுற்றுலா பயணிகள் மலையின் அழகை பார்த்து ரசித்து பொழுதுபோக்குவார்கள். எனவே அணையில் பூங்கா அமைத்து படகு சவாரி தொடங்க திண்டுக்கல் மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் எதிர்பார்ப்பாக உள்ளது.